மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாலே பார்க்கறதுக்கு நீங்கள் கொஞ்சம் விளையாட்டுத்தனமான நபர்களாக இருப்பீங்க. ஆனால் உங்களோட செயல்களில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. நீங்கள் இயல்பிலேயே எந்த ஒரு விஷயத்தையுமே ஆர்வத்தோடு செயல்படுத்தக்கூடியவங்களாக இருப்பீங்க. ரொம்பவுமே இனிமையான பேச்சுக்கு சொந்தக்காரங்க தான் ரிஷபராசி அன்பர்கள். நீங்கள் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்திலையுமே சிறப்பான முன்னேற்றம் வரணும் அப்படின்னு செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ ஒரு கொஞ்ச நாளாக நிறைய கஷ்டங்கள், பிரச்சனை, நிறைய தடை இதெல்லாம் வந்திருக்கும். இதெல்லாம் எப்போ முடியும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம், மனசில் ஒரு சிந்தனை இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். மனக்கவலை ரொம்பவுமே வாட்டி வதைச்சிருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த வாரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு? மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் நினைச்ச காரியங்கள் நடக்குமா? உங்களுக்கு பலமாக என்ன அமையும், பலவீனமாக என்ன நடக்கும்? அது மட்டும் இல்லாமல் எந்த விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக செயல்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பதிவில் உங்களுக்காக நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலையே பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லா விதத்துலேயுமே முன்னேற்றம் பெறணும், வரக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், என்ன செஞ்சாலுமே நல்லது நடக்கலை அப்படிங்கிற சூழ்நிலை மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு செஞ்சிங்கன்னா எல்லா விதத்துலேயுமே நன்மைகளை பெற முடியும். இப்போ கூட உங்களோட மனதில் ஆழ்ந்தமாக மனசில் வந்துட்டு ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு ஓங்கம் குருவே போற்றி அப்படின்னு மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. கூடிய விரைவில் அந்த நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். குரு பகவானோட பரிபூரண அருளுமே உங்களுக்கு கிடச்சி நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் குரு பகவானிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல் தினமுமே உங்களோட வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நல்லதாக நடக்கும். காரிய தடைகள் விலகி சிறப்பான ஒரு முன்னேற்றம் குரு பகவானின் அருளால் நீங்கள் பெற முடியும். மேலும் உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து வித சந்தேகங்களும் எளிய முறையில் தீர்த்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் இருக்குது, அந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வந்து ஃபோன் மூலியமாகவே ஜாதகத்தை கணிச்சிக்க முடியும். அதற்கு இந்த நம்பர் மிகவும் கட்டாயமாக உங்களுக்கு பயன்பெறும் வகையில் இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. நாம் வந்து இப்போ இந்த வாரம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருக சீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த வாரத்தின் கிரக நிலை எப்படி இருக்கு, என்ன மாதிரியான அமைப்புகள் மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளை பார்த்தா கொஞ்சம் கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகியிருக்கு. முக்கியமான வேலைகளை நீங்கள் முடிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் முயற்சியை அதிகமாக எடுக்கணும். உங்களுடைய தொழிலும் சரி, உங்களோட உறவுகளும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
உங்களுக்கு சிறப்பாக செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலையுமே நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும். ஆனாலும் நீங்கள் எல்லா விஷயத்திலையுமே கவனமாக செயல்படணும். தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முன்னேற்றமும் சிறப்பான பலனை கொடுக்கும். நீங்கள் யோசிச்சு வச்சிருக்க ஒவ்வொரு நல்ல விஷயத்தையுமே இப்போ செய்யுங்க. தொழில் வந்துட்டு இப்போ இருக்கிறத விடவே இன்னும் நல்ல பல நல்ல பல வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. எதிர்காலத்திற்கான சேமிப்பை நீங்கள் இப்போ தொடங்கினா கூட ரொம்பவும் நல்லதாக இருக்கும். உறவுகள் மத்தியில் நல்லுறவு நீடிக்கும். சண்டை சச்சரவுகள் நீங்கும். உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்களுமே அவங்க செஞ்ச தப்பை உணர்ந்து இப்போ அவங்களா உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. பணம் விஷயத்துல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய யோகம் இருக்கு. எந்த விஷயத்துல வந்துட்டு நீங்க வந்துட்டு கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும். பண விஷயத்துல பொறுத்த வரைக்கும் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்பு வரும்னு சொன்னோம் இல்லையா? பண விஷயத்துல கவனமா நீங்க இருக்கணும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதா இருந்தா உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கலந்து ஆலோசனை செஞ்சுட்டு அப்புறம் எந்த ஒரு முடிவா எடுங்க. இந்த வாரம் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருக சீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்று நட்சத்திரக்காரங்களும் எந்த விஷயம் எப்படி இருக்கும், எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல மிருக சீரிடம், இதில் வந்து மூணு நாலு இந்த ரெண்டு பாதம் கொண்ட நட்சத்திரக்காரங்கள் இருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் வந்துட்டு நல்ல ஒரு லாபஸ்தானத்துல தான் இருக்குது. இந்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி நிறைய நெருக்கடி இருந்திருக்கும் இல்லையா? அந்த நெருக்கடி எல்லாமே விலகி நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு இந்த வாரம் தேடித்தர போகுது. இருந்த கஷ்டங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்பு மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். இதுவரைக்கும் தடைபட்டு இருந்த வேலை ரொம்பவும் எளிதாக செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. இதன் மூலம் நீங்க எதிர்பார்த்த பணம் இந்த வாரம் உங்களுடைய கை வந்து சேரப்போகுது. உடல் நலத்திலையுமே இருந்த பிரச்சனைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. இந்த மிதுன ராசியில மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லா விதத்துலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்புலாம் வரும். அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு குரு பகவானோட பார்வை வந்து உங்களுக்கு ராகுவின் சஞ்சாரத்தோட சேர்ந்து கிடைக்குது. இந்த ஒரு வாய்ப்பு எப்படி சூழ்நிலையை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, சமூகத்துல நீங்க செய்யற ஒவ்வொரு சிறப்பான செயலாலும் நல்ல ஒரு அந்தஸ்து உயர்ந்து காணப்படும். அதுவும் இந்த வாரம் நீங்க உங்களோட குலதெய்வ வழிபாடை செஞ்சீங்கன்னா ரொம்பவுமே நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். அதற்கான சிறப்பான முன்னேற்றம் இருக்கு. அதை பெறக்கூடிய ஒவ்வொரு யோகத்தையுமே உங்களோட குலதெய்வம் கொடுக்கும். முடிஞ்சா குடும்பத்தோட இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ள நீங்கள் உங்களோட குலதெய்வ வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் பாருங்க, இந்த மாதம் முடிவறதுக்குள்ள நிறைய நல்ல விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும். இதுக்கு முன்னாடி நீங்கள் கைவிட்ட முயற்சிகளுமே இப்போ நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் பெற திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மறக்காம உங்களோட குலதெய்வ வழிபாடை செஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க, இதில் வந்து ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்குது. குரு பகவானோட அருளால் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வீடு, நிலம், வண்டி, வாகனம் போன்ற சொத்துக்கள் வந்து சேரும் யோகம் அமைஞ்சிருக்கு. அதெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்புமே இருக்குது. குரு பகவான் வழிபாட்டையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா இந்த நல்ல விஷயம் கூடிய விரைவில் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் பெற முடியும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு பலனை கொடுக்கும். உங்களோட தொழிலும் சரி, உங்களோட வியாபாரமும் சரி, சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு நல்லுறவு நீடிச்சு காணப்படும். அதுவும் ஒரு சில மிதுன ராசி அன்பர்களுக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளுமே வந்து சேரும். இப்படி எல்லாமே நல்லதாக இருந்தாலுமே சரிங்க, இந்த வாரம் நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது மட்டும் ரொம்பவுமே கவனமாக இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட உடல் ஆரோக்கியத்திலுமே நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. இந்த வாரம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமாக நீங்கள் குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. தினமுமே யோகா, தியானம் செய்வது மனதிற்கு ஒரு அமைதியான சூழலை உருவாக்கி கொடுக்கும். இந்த ரெண்டு விஷயத்தையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நல்லது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் பார்த்ததுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு வாரமாக தான் இருக்குது. சில இடங்கள்ல வேலை கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சில இடங்கள்ல வேலை கொஞ்சம் எளிதாக நடக்கும். உத்தியோக ரீதியில சில மாற்றம் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களோட சிறப்பான பணியால் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருவாங்க. இதனால வருமானம் சிறப்பாக இருக்கும், அதிகமாக கிடைக்கும். புதிய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த வாரம் நம்பிக்கையாக செய்யலாம். குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும். புதிய குதூகலம் பிறக்கும். உங்களுடைய பிள்ளைகளால் சந்தோஷம் அதிகரித்து காணப்படும். அலுவலகத்தில் உயர்வான நிலை ஏற்படும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதை குறித்து பேச்சுவார்த்தை நடக்கும். வியாபாரத்தில் விற்பனை சிறப்பாக நடக்கும். செல்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களோட பிள்ளைகளால் ஒரு சில சங்கடங்களும் வரலாம். அவங்க என்ன பண்ணுறாங்க, எது பண்ணுறாங்கன்னு ஒரு கண் பார்வை அவங்க மேலே இருக்கணும். பெரியவங்களோட ஆசை கிடைக்கும். அதனால நீங்கள் வந்துட்டு குடும்பத்தில் இருக்கவங்க மூத்தவங்க கிட்ட எந்த ஒரு சண்டை சச்சரவுகளும் ஈடுபடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வாரம் நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டீங்கன்னா எல்லா விதத்துலையுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும். குடும்ப செலவுகளை சரி செய்வதற்கு நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்கணும். பணவரவு சிறப்பாக இருக்கும். ஆனாலும் அதை எப்படி செலவு செய்கிறோம் அப்படிங்கிறதுல நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்துட்டு சில வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. புதிய மிது முதலீடு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால தெம்பாக நீங்கள் புதிய முதலீடை செய்யுங்க. இதனால் தொழில், குடும்பம் எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் வரும். எதிர்காலத்துக்காக நீங்கள் சேமிக்க தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும்.
குரு பகவானின் அருளால் மிதுனராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் எல்லா விதத்திலையுமே சிறப்பான முன்னேற்றம் கிடைச்சி நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு சொல்லிக்கிறோம். எல்லா விதத்திலையும் முன்னேற்றம் கிடைக்க உங்களோட குல தெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் இப்போ இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களோட குலதெய்வம் எந்த தெய்வம் அப்படிங்கிறதுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட உங்களுக்காக உங்களோட குலதெய்வத்திடமும் நாங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் மிதுன ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நேயர்களே.